என்னக்கா?
ரெண்டு அழகு அரிசி இருந்தா குடுமா, ரெண்டு நாள்ல ரேஷன் வாங்கினதும் திருப்பி கொடுத்துறேன்.
சரிக்கா. என்னங்க டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா? சாம்பார் வச்சிருக்கேன், கோழி குழம்பு வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வாசிக்கிறாங்க?
நான் கேக்குற கேள்விக்கு தவல்லையே பதில் சொல்றாங்க. கோழி குழம்பு வேணுமா? இப்ப மட்டும் இல்ல, எங்க முதல் இரவு அன்னைக்கே என்கிட்ட தவளை தான் பேசினாங்க.
அடி ஆத்தி,
இந்தாங்கக்கா.
இப்ப என்ன சொல்றாங்க?
தரேன் தரேன்னு சொல்லி அரிசி வாங்கிட்டு போறாங்களே, ஒரு நாள் கூட அரிசியை திருப்பி தரலையேன்னு சொல்றாங்க.
அடேங்கப்பா, இதுக்குதான் தனித்தவள் தங்கவேலுன்னு சொல்றாங்களா? நான் சீக்கிரமே திருப்பி கொடுத்துறையா. விரல்ல இத்தனை வித்தைய வச்சிருக்காங்க.
யோ, எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடி. பல்லு விளக்கியாச்சா?
யோ, பூஜையே முடிச்சாச்சியா?
அப்ப நம்ம பூஜை ஆரம்பிப்போம். பூசணிக்காய் வவுத்துக்குள்ள பாட்டில வச்சு கடத்தின முத ஆசாமி நான் தான். napoleon. அடிச்சிட்டு சும்மா கின்னுன்னு நில்லுங்க.
யோ, நீ ஒண்ணுக்குமே லாய்க்கில்ல நினைச்சேன், பரவாயில்லையா, இந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப உதவியா இருக்க.
அம்மா வராங்க, அம்மா வராங்க.
என்ன இது வாடை? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்ன நீ, நான் தான் குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, எப்ப பார்த்தாலும் சந்தேகம் தான்.
ஒத்து என்ன காய்கறி எல்லாம்?
இதெல்லாம் எனக்கு தான்மா. என் உடம்புல சக்கரை வியாதியில இருந்து சப்ஜாடா எல்லா வியாதியும் இருக்குதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. இனிமே நான் சோத்த கையால கூட தொடக்கூடாதான்.
வேற எதை திம்ப?
பீறிக்கிட்டு வர பசியா இருந்தா கூட பச்சை காய்கறியை தான் திங்கணும்னு சொல்லிட்டாரு.
ஓஹோ,
கச்சேரிக்கு போற இடத்துல கிடைக்குமோ கிடைக்காதோ, அதான் கையோட வாங்கிட்டு போறேன்.
உனக்கு சோறு மட்டும்தான் திங்க கூடாது. என் வீட்டுக்காரருக்கு எதை தின்னாலும் சரியாகாத பெரும் வியாதி.
பெரும் வியாதியா? இனிமே எப்படி வாசிப்பாரு? அரிய கான்சா.
யோ, இந்த நடிப்ப என்கிட்ட காட்டுறியா? நிறுத்தியா? ஊரெல்லாம் இவர நாதஸ்வரம் வித்வான், நாதஸ்வரம் மன்னன், நாதஸ்வரம் சக்கரவர்த்தின்னு பாராட்டுறாங்களே, அதுக்கு சொன்னேன்.
என்னம்மா இது, பாராட்டுறது ஒரு வியாதியா?
அதை விட கொடுமையானதையா திருஷ்டி. கல்லடி பட்டாலும் பரவாயில்ல, கண்ணடி மட்டும் படவே கூடாது. ம்,
அத ஒண்ணும் பண்ணிடாதீங்க. அந்த பூசணிக்காயோட விலை எண்பது ரூபாய்.
யோ, எப்படி ஐம்பது ரூபா?
பாட்டிலோட விலை எழுபது ரூபாய், பூசணிக்காயோட விலை பத்து ரூபாய். கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சாலும் கணக்குல கரெக்டா இருப்பீங்களே.
ஆமா பொண்ணு தாயே, எண்பது ரூபா. அதை ஒண்ணும் பண்ணிடாதம்மா.
உங்களை விட எண்பது ரூபாவா பெருசு? ஊரு கண்ணு, உறவு கண்ணு, ஓர கண்ணு, பொந்து கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, கூட இருக்கிற இந்த ஒத்து கண்ணு எல்லாம் இதோட ஒளியட்டும்.
யோ, முழு பூசணிக்காய சோத்துல மறைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ பூசணிக்காய்க்குள்ள பாட்டில மறைச்சு கொண்டு வரியா? உன்னெல்லாம் வேலைக்கு வச்சுக்கலாமா? இனிமே நீங்க இருக்க கூடாது, வெளியே போ, வெளியே போ.
அம்மா அம்மா, வாங்கி கொடுத்தா நீங்க திட்டுறீங்க, வாங்கி கொடுக்கலன்னா இவரு திட்டுறாரு. தவலுக்கு ரெண்டு பக்கமும் இடிங்கிற மாதிரி இடையில ஏன் டங்குவார் கிழிஞ்சுகிட்டு இருக்குது. அம்மா, பகவான் சத்தியமா இனிமே இவருக்கு நான் பாட்டிலே வாங்கி கொடுக்க மாட்டேன். இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிருங்க. இம்மாம் பெரிய விஷயம் நசுங்கினத்துக்கு வெறும் கொட்டதான் மிச்சம்.
மரியாதை கெட்.
கணநாதனே குணபோதனே கணநாதனே
என்ன டிரைவர் குப்புன்னு முன்னால தூக்குறாரு?
சும்மாரியா நீ வேற.
குணபோதனே கஜமாமுக கதினி ஐயா கணநாதனே குணபோதனே கஜமாமுக கதினி
பேட்டரி வீக்கா இருக்கு, கொஞ்சம் இறங்கி தள்ளுங்க சார். பேட்டரி வீக்கா இருக்குன்னு தள்ளி நாம வீக் ஆயிட்டா எப்படி ஊதுறது? முழுசா இறங்கேண்டா முண்டம்.
ஏய் மாப்பிள, பாட்டு பாடினது போதும், இறங்கி வண்டியை தள்ளு.
ஐயா கணநாதனே.
டேய் ஒன்னதானே சொல்றேன்.
ஏய், அறிவு இருக்கா? நான் மெயின், ஊர் பக்கத்துல வந்துருச்சு. நான் இறங்கி வண்டி தள்ளா கௌரவம் என்ன வருது?
பெரிய பெரிய ஆளெல்லாம் எதை எதையோ தள்ளுறான், இவர் வண்டி தள்ளுறதுக்கு இந்த பாடு படுத்துறாரு.
அதானே,
ஏய், என் கூட தண்டத்துக்கு எதுக்குடா வரீங்க? தள்ளுங்கடா வண்டிய.
உன்னையும் உட்கார வச்சு நாங்க தள்ளணுமா?
இப்போ உனக்கு என்னப்ப? எனக்கு பதிலா உனக்கு ஒருத்தர் வண்டி தள்ளணும், அவ்வளவுதானே? கொஞ்சம் இரு. யோ பெருசு, இங்க வா வா.
ஏண்டா வெளியே தெரியற கோணத்தை பார்த்தே இவ்வளவு அதிர்ச்சி ஆயிட்டியே. சரி அதை விட, இந்த ஆளு கோமணம் கட்டி இருக்கிறாரா இல்ல கொடியை கட்டி துணியை காய போட்டிருக்கிறாரா? அப்பா
ஐயா கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா, வண்டியை தள்ளி விடு, காப்பி குடிக்க காசு தரேன்.
ஐயா யாருங்க?
<laughs> என்ன தெரியலையா? யோ, நாதஸ்வரத்துவம் நாதம் பண்ணினா தமிழ்நாடு பூரா தெரியுமே.
ஓஹோ, ஊதுறவருங்களா?
ஊதறதா? யோ, நாதஸ்வர வித்வானியா?
அதாங்க ஊதுறவர் தானே.
ஆமாயா, நீ வண்டியை தள்ளி விடு, ஏதாவது தரேன் போ.
அது சரி, நான் யாருன்னு கேட்கலையே.
யோ, நீ யாரா இருந்தா எனக்கு என்னையா? வண்டியை தள்ளி விடு, காப்பி குடிக்க காசு தரேன்.
இல்ல கொஞ்சம் கேளுங்களேன்.
சரி சொல்லி தொலை.
அதோ தெக்கால தெரியுதே ஒரு தென்னந்தோப்பு, அப்புறம் வடக்கால பாருங்க ஒரு மாந்தோப்பு தெரியுதா, அப்புறம் பின்னால பாருங்க ஒரு மலை தெரியுதா?
ஆமா ஆமா ஆமா.
இம்புட்டு நிலத்துக்கு நான் தான் சொந்தக்காரன். என்ன இந்த ஊர்ல பெரிய பண்ணேன்னு சொல்லுவாங்க, வெடிகுண்டு வீராசாமின்னு சொல்லுவாங்க. என்ன பார்த்து காஃபிக்கு காசு தர்றேன் காரை தள்ளுன்னு சொல்றியா நீ? கோமணம் கட்டினவன்னா அவ்வளவு கீழ்த்தரமா கேவலமானவனா?
Saratha.
One two three four.
Hello, Yes daddy.
My dear son. நம்ம ஆளுங்க பத்து இருபது பேரை welcome வீச்சர்வாளோட மடுவாங்கரை கூட்டுவா, ஒரு அஞ்சாறு பேரை தீர்த்து கட்ட வேண்டியிருக்கு.
Okay daddy. டேய், கொலை செஞ்ச ரொம்ப நாளாச்சு, வாங்க போலாம்.
ஐயா ஐயா, அப்படி எல்லாம் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. உங்க செல்வாக்க புரிஞ்சுக்கிட்டோம், உங்க சொத்து பூரா கண்ணெதிரில பார்த்துட்டோம். இனிமே அப்படியெல்லாம் பேச மாட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க.
ஆமையா, என் மாப்பிள்ளை ஏதோ தெரியாம பேசிட்டு அவனை மன்னிச்சிடுங்க. அவங்களெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லுங்கய்யா.
தம்பி, உங்க முகத்துக்காக மன்னிக்கிறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. One two three four.
Hello
My dear son, நம்ம ஆளுங்க யாரும் வர வேண்டாம். No come.
Okay daddy. ச்சே, வாங்கடா போலாம்.
அப்ப நான் வரேன் தம்பி.
வாங்க. ஏய், இந்த வெடிகுண்டு வீராச்சம் பத்தி உனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்கிட்ட ஏதாவது வச்சுக்கிட்டா நம்ம பொழப்புக்கு களை எடுத்துருவான், மிஞ்சினா தலை எடுத்துருவான். முதல்ல இந்த இடத்த காலி பண்ணணும், இறங்கி வண்டியை தட்டுறா.
ஏய், நான்லாம் இறங்க முடியாது, உனக்கு வண்டி தள்ளணும் அவ்வளவுதானே. இவன் போனா இன்னொருத்தன் கிடைக்காமல போறான்.
என்ன
இந்த பார், இன்னொரு கோமணம் வரான் பார்.
ஐயோ ஐயோ
யோ, இங்க வாயா.
ஐயோ, இவன் சைஸ் கோமணத்துக்கு உள்ள டெலிபோன் வச்சிருக்கிறான், அவன் சைஸ் கோமணத்துக்கு உள்ள டிவியே வச்சிருப்பான். வர்றான் வர்றான். ஓ, நீ என்னையா
வேண்டாப்பா.
அட ஏன்டா,
பண்ற பின்னால?
ஐயா, ஏதாச்சும் தர்மம் போட்டுக்கய்யா.
போய் வண்டியை தள்ளி விடு, காசு தரேன் போ. பாத்தியா மாப்பிள, எனக்குன்னு இழிச்சவன் எவனாவது கிடப்பான்டா, போய் வண்டியை தள்ளு.
அவன் பெட்ஷீட் கோமணம், இவன் படுதா கோமணம்.
இணையே இல்லா பெருவாழ்வினை, இணையே இல்லா பெருவாழ்வினை.
என்ன பொணங்கணம் கணக்கு.
ஏறு ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க. ஏய், அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வாடா.
காசுக்கு
தாயே, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் அடிக்கடி தகராறு வருது. அந்த தகராறு வரத்துக்கு காரணமே நான் அடிக்கிற தண்ணி தான். சில நேரம் உறவுக்காக விட்டு கொடுக்கலாம்னு நினைச்சாலும் நான் தண்ணி அடிச்ச உடனே தன்மான உணர்ச்சி வந்து தடுக்குது. அதனால இனிமே ஜென்மத்துக்கும் தண்ணி சாப்பிட்றதே இல்லை. இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
ஐயையோ ஐயையோ, அவசரப்பட்டுட்டீங்களே. கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுச்சே.
என்னையா சொல்ற?
உங்க பரம ரசிகன் ஒருத்தன் நீங்க குடிச்சிட்டு கொழா வழியா தோடி ராகம் வாசிக்கணும், அதை கேட்கணும்னு என்ன தேடி வந்து napoleon பிராண்டி கொடுத்துட்டு போயிருக்கிறான். இந்த நேரம் பார்த்து குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டீங்களே. உங்களுக்கு கொடுப்பனை இல்ல.
அட பாவி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா? இப்பதாயா இனிமே குடிக்கிறது இல்லைன்னு சத்தியம் பண்ண.
இப்ப என்ன குடி கொட்டியா போச்சு? எதுக்கு கவலைப்படுறீங்க? பண்ண சத்தியத்துக்கு பரிகாரம் இருக்குது. உண்டியல் எதுக்காக வச்சிருக்கிறாங்க?
காணிக்க போடுறதுக்கு
அதுக்கு மட்டும் இல்ல, தப்பு பண்ணவங்க அபராதம் செலுத்துறதுக்கு. நீங்க முன்னால அபராதத்தை செலுத்துங்க, பின்னால தப்பு பண்ணுங்க. ஆடாடாடா, சட்டு புட்டுன்னு நூறு ரூபாய போட்டுட்டு இன்னைக்கு மட்டும் குடிச்சிருங்க, சாமி மன்னிச்சிடுவான்.
அப்படிங்கிற?
ஆமாங்கிறேன்.
சரி அம்மா தாயே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குடிச்சுக்கிறேம்மா, என்ன மன்னிச்சிருமா.
எப்படி?
ஆஹா, பிரமாதம் யா. ஆமா, யார் அந்த பரம ரசிகன்?
நான் தான்.
நீயா?
என்ன விட்டா உங்களுக்கு வேற எவன் ரசிகன் இருக்கிறான்?
ஆஹா, குனியா.
ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணா உன்னா என்னையே குனிய வச்சு பிறகால குத்துறீங்க. உங்க கைவரிசை அந்த தவில் வித்தாண்ட காட்ட வேண்டியதானே.
டேய், அந்த துரோகி பேச்ச மட்டும் என்கிட்ட எடுக்காத. அவனை நினைச்சாலே நெஞ்செல்லாம் குமுறுது, நெத்தியெல்லாம் வேர்க்குது.
இந்த சரக்கு அப்படித்தாங்க வேலை செய்யும்.
என்னையா சொல்ற?
வெளியில தாங்க பாட்டில் napoleon, உள்ள லோக்கல் கலக்கலு.
இதுலயுமா ஃப்ராடு?
ஊத்துங்க ஊத்துங்க. இவர் போற போக்க பார்த்தா மொத்த பாட்டிலையும் இவரே காலி பண்ணுவார் போல இருக்குது.
டேய், மச்சானாது மண்ணாங்கட்டியாது. எங்கடா இருக்க தவள் வித்துவான்?
என்ன ருக்கு, யார நினைச்சு கட்டிட்டு இருக்க?
உன்ன நினைச்சுதான். ஏன்னா இந்த ஊர்லயே மன்மத நீ தானே.
ம்
பயா, நான் என் சின்ன தானே நினைச்சு கட்டினேன்.
ம்.
என்ன ருக்கு, வீட்டுல கல்யாணம் பண்ணி வைக்கலனாலும் நீயே வலுக்கட்டாயமா ராஜா கிட்ட ஒரு புள்ளைய பெத்துக்குவ போல இருக்குதே. வெக்கமா? ஏண்டா கண்ணா?
சித்தப்பா
டேய் திக்குங்குதுடா. ஆமா, அவுத்துக்கிட்டு இருக்கியா இல்ல கட்டிக்கிட்டு இருக்கியா?
கட்டிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன்.
கிழிஞ்சது போ. அடியேன்னு கூப்பிட ஒரு பொண்டாட்டி கிடையாது, அதுக்குள்ள குழந்தைக்கு என்ன அவசரம்? அறிவு கட்ட முண்டம்.
நீதான் அறிவு கட்ட முண்டம். குழந்தை எனக்கு இல்ல, அக்காவுக்கு பிறக்கணும்னு வேண்டி தொட்டில் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
டேய், தொட்டில இங்க போட்டு பிரயோஜனம் இல்லடா. உங்க அத்தா நாங்க கட்டில போடு, அப்பதான் பிறக்கும்.
அப்படிங்கிற
ஊர் உலகத்துல இது வரைக்கும் அப்படித்தான் பிறந்து இருக்குது.
நான் இப்பவே போய் அக்கா கிட்ட சொல்றேன்.
ஓ, அடிபட போறான் நாய.
வர்றேன்.
என்ன திடீர்னு கழுத்துல கொட்டை? ஒருவேளை ரொம்ப நேரமா தலைகீழ நின்னுகிட்டு இருந்திருப்பா.